அருவி, ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சா? டேய் என்னடா கௌதம் இப்படி வந்து உட்காந்துட்டா?
மாமா, அவன் வந்ததுலேருந்து இப்படித்தான் அங்கே போனாலும் உட்காந்துக்கிறான். பொம்பளையே நாங்களே நல்ல ஜம்முன்னு நிற்கிறோம், இவனுக்கு கால் வலிக்குதான்.
ஏன் சித்தப்பா கேட்குறீங்க? நாமளா இருந்தால் போனோமா, ஒரு சட்டையை எடுத்தோமா, வச்சு பார்த்தோமா, எடுத்தோமான்னு போயிட்டே இருப்போம். இதுங்க அப்படி கிடையாது. நான் அருவியை மென்ஷன் பண்ணலை, நான் ஒன்று கட்டியிருக்கனே அதை சொல்கிறேன். எத்தனை சாரி சித்தப்பா, இது வேண்டாம் அது வேணாம், இது கலர் பிடிக்கல, அது டிசைன் பிடிக்கல, அது என்னமோ போல இருக்கு, இது கலர் சேடாக இருக்கு, இது எனக்கு செட் ஆகாது, அப்படி இப்படின்னு எத்தனை சாரி சித்தப்பா. சப்பா அசந்து போய் உக்காந்துருக்கேன் சித்தப்பா. நீங்கள் வேற, கால் வலி பின்னிருச்சு. இதுக சேலை எடுக்கல, ஒரு குசியில் எனர்ஜியில் நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம நின்றுட்டே இருக்க முடியுமா என்ன? அதுக்கு நிற்கிறதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் சரி வராதுன்னு உக்காந்தவன் தான் எங்கே போனாலும் உட்காரதான் சொல்லுது. இப்போ லாஸ்ட்டில் எனக்கு எப்படி ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு தெரில, அந்தளவுக்கு கால் வலிக்குது. வந்து ரெண்டு மணி நேரம் இருக்கும் சித்தப்பா. இப்போ தான் ஒரு சாரியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா. இப்போ மாடிக்கு வரணும்னு வந்திருக்கா. இங்கே என்ன எடுக்க போகிறாளோ தெரில. அருவி நீ எடுத்துட்டியா?
ஆ உன்னா என்னதான் மாமா ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பியா? இவன் சொல்றதெல்லாம் நீங்க கேட்காது என்ன?
<laughs> சரிம்மா. அருவி எடுத்தியா என்ன?
இப்போதாங்க பார்க்கலான் இருக்கேன். ஏங்க அந்த க்ரீன் கலர் எடுங்களே.
எது அதா?
ஆமாங்க அதான்.
ம் சூப்பராக இருக்கு அருவி, பிளாக் அண்ட் கிரீன் நல்லா இருக்குல்ல? ஆமா அருவி சூப்பர்.
ஏங்க இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? உங்களுக்கு இது ஓகே தானே?
ஆ எனக்கு ஓகே, உனக்கு?
உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு.
சரி அப்போ இதே எடுத்துக்கிறியா?
ஆமாங்க நான் இதே எடுத்துக்கிறேன். என்னடி அதுக்குள்ள செலக்ட் பண்ணிட்ட?
ம் ம் இல்லைன்னா ஒன்ன மாதிரி இருக்கணும்.
கௌதம், கடன் கூட பார்க்க மாட்டேன், சரியா திட்டி விட்டுருவேன். வாய் மூடிட்டு உட்காந்துரு, நான் அவகிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ரொம்ப நேரமாக அதானமா பண்ணிட்டு இருக்கேன்.
மூஞ்சிய பாரு. ஏய், இன்னும் ரெண்டு சாரி வச்சு வச்சு பாருடி, அதுக்குள்ள செலக்ட் பண்ணிட்ட. இல்லடி இந்த மாடல் எனக்கு பிடிச்சிருக்குடி. இதோட எனக்கு பிளாக் மேக்ஸிமம் பிடிக்கும். உனக்கு தான் பிளாக் பிடிக்கும், ஆனால் மறந்துட்டேன். ரொம்ப நாளாக நம்ம ரெண்டு பேரும் பிளாக் லவர்னு சொல்லிட்டு இருப்போம்ல. அப்படியே சொல்லி சொல்லி தான் ஒரு கருவானை கட்டி வச்சிருக்கேன். நீ வேறடி, அவனை என்னைக்கு நான் கட்டினேன்னா அத்தோட கருப்பு கலரை மறந்துட்டேன்.
துமுறை பத்தியா சித்தப்பா? துமுறை பத்தியெல்லாம் தெரியுது தெரியுது.
ஆவோண்டி கௌதம், ரொம்ப பண்ணாத, அவனுக்கு என்ன அழகுக்கு. ம் சொல்லிக்க வேண்டியதுதான். அண்ணா அப்படி இருக்கேன்னு பார்த்தா நான் பெத்தது அது மாதிரியே இருக்கு. என் கலர்ல கொஞ்சமாவது வரும்னு பார்த்தா சுத்தம். அப்ப என்ன கலரோ அதே கலரு. எங்க போய் சொல்ல என்ன செய்யறது?
எங்க வந்து என்னென்னலாம் பேசிட்டு இருக்கா பாரு அருவி. ஏ அன்பு, அருவி சூஸ் பண்ணிருச்சு, நீனு
ஏங்க நான் லெஹங்கா பார்க்கணும்.
என்ன லெஹங்காவா?
ஆமா லெஹங்கா தான்.
எடி இதான் சாரி எடுத்தேடி, அப்புறம் என்னடி? இன்னொரு நாள் எப்போவாவது வந்து பாத்துக்கலாமா? ஏய் கேட்டா வாங்கி கூடேண்டா, இதுல என்ன இருக்கு? ஆசையா கேக்குது, வாங்கி தான் கூடேன். சித்தப்பா நீங்க வேற சித்தப்பா, சேலைக்கே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இன்னும் லெஹங்காவுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ சித்தப்பா. அதெல்லாம் ஆகாது, நீ எடுத்து கொடு. என்ன லெஹங்கா பார்த்தே தான் ஆகணுமா?
எடுத்து குடுக்குறேன்னா கூட, இல்லைன்னா போ, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காத.
ஆயே, உன்கிட்ட பேசுகிற அளவுக்கெல்லாம் என்கிட்ட எனர்ஜி இல்லைம்மா, நீ என்னமோ பண்ணிக்க.
நான் பாப்பேன் தான். அருவி, அந்த சாரியை மாத்து, நம்ம லெஹங்கா சூஸ் பண்ணலாம். எனக்குமா? ஏங்க, என்னங்க என்னையும் சேர்த்துக்கிறா? எனக்கு லெஹங்கா நல்லா இருக்குமாங்க. ஆ, உன் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு தான் எடுப்பியாக்கும்.
இல்லைன்னா ஒன்றா மாதிரி இருக்கணும். நானும் எடுத்தே ஆகணுங்கிற அருவி மாதிரி பிள்ளைய பாரு, அவங்க வீட்டுக்கார்ட்ட பெர்மிஷன் கேட்டு மட்டும் தான் எடுக்கும் போல.
சும்மா இரு கௌதம், நீ அவளையே ஏதாவது சொல்லிட்டு இருப்ப. ஏங்க என்னங்க நல்லா இருக்குமா எனக்கு?
சூப்பராக இருக்கும் அருவி, ரெண்டு பேருமே எடுத்துக்கோங்க லெஹங்காவே. சாரி ஒன்று லெஹங்கா ஒன்று எடுத்துக்கிறீங்களா?
ஆ, நானும் அதான் மாமா சொன்னேன்.
இர்ரா கௌதமு, ரெண்டு பேருமே லெஹங்காவும் எடுத்துக்கட்டும். சரி லெஹங்கா போட்டு பாருங்க பார்ப்போம்.
ஓகே.
எங்க எங்க சித்தப்பன் சத்த நேரத்தில் இன்னும் என் பக்கத்தில் வந்து உட்கார போறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு இதுங்களை பற்றி தெரியல பாவம். அருவி அது பரவாயில்ல, என் பொண்டாட்டி இருக்காளே, ஒன்றை ஒம்பது தடவை பார்ப்பா சுற்றி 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 நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. இவ ஒன்றை சூஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம். எங்க இங்கே தூங்க வேண்டியதான் போல. புள்ள என்ன நிலமானானோ தெரில.
கௌதம், என்ன கனவுலடா இருக்க? இங்க பாரு நல்லா இருக்கான்னு.
ஆ ஆ வாவ், நல்லா தானே சித்தப்பா இருக்கு ரெண்டு பேருக்கும். அருவி உனக்கு இது பிடிச்சிருக்கா?
நான் ஒன்று பொறக்க எடுத்து எனக்கு இது போதும்ப்பா. எனக்கு இந்த கலர் செட் ஆகுது. பிங்க் கலர் அவளுக்கு தான் எப்பவுமே பிடிக்கும்பா. ஏண்டி உனக்கு பிங்க் கலர் ஓகே தானே? என்னடி அப்படி பார்த்துட்டு இருக்க? ஓகே தானடி?
ம் ம் ஓகேனா தான் நேரம் ஓகேன்னு சொல்லியிருக்குமே. அது எப்படி ஒன்று போட்டு பார்த்ததுக்கப்புறம் அதை ஓகே சொல்லலாமா என்ன? என்னடி அருவி கேட்டுட்டு இருக்க, அமைதியாக இருக்கா? உனக்கு இந்த பிங்க் கலர் ஓகேவா இல்லை வேற எதுவும் மாற்றணுமா?
கௌதம், ம் அருவி டிசைன் வந்து நல்லா இருக்கு ஆஃப் சாரி. எனக்கு வந்து அந்த இது என்னமோ பட்டு மாதிரி நல்லா இல்லைல்ல, என்னமோ போல இருக்க மாதிரி இருக்குல்ல. வேற மாற்றி தான் பார்ப்போமா? என்ன பண்ணலாம்? ஏண்டி அருவி நல்லா இருக்கா? எனக்கு எனக்கு ஏதோ சூஸ் ஆகாத மாதிரி இருக்கே, வேற தான் பார்க்கவா?
அதுதான் சரி. ம் அடுத்து.
கௌதம் இது பாரு, சூப்பரா இருக்கு கௌதம், நல்லா இருக்குல்ல வயலட் கலரு?
ஆ சூப்பர் அருவி, இது நல்லா இருக்குல்ல? வயலட்டு வயலட் அண்ட் ப்ளூ. ஏன் சித்தப்பா? எனக்கு தெரியாதுப்பா இந்த லெஹங்கா மாடல் பற்றிலாம். நீங்களாச்சு உங்கள் பொண்டாட்டியாச்சு. உங்கள் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து செலக்ட் பண்ணி எடுங்க. நமக்கு தெரியாது, எதுவும் தெரியாது சாமி, ஆளை விடுங்க நம்மளை. இந்த சித்தப்பை நைஸாக கலந்துக்கிறத பத்தியா? என்னடி இது ஓகே தானே?
கௌதம் கொஞ்சம் வெறிக்குதோ? இல்ல ஒரு மாதிரி வெறிக்கிற மாதிரி இருக்குல்ல? ஆமா கௌதம், கொஞ்சம் வெறிக்குது தான், கொஞ்சம் வெறிக்கிற மாதிரி தான் இருக்கு. வேற சூஸ் பண்ணலாமா? ஏன் அருவி? விருப்பம் தாயே. ம் சரி, வேற தான் பார்ப்போமே. கௌதம் இதை பாரு, கிரீனு அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா அன்பு, எனக்கு என்னமோ இதுதான் உனக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். சூப்பராகவும் இருக்கு, கலர் வெறிக்கவும் இல்லை. இதே எடுத்துக்க. ஏன்?
ஓ அப்படிங்கிற? ம், அதுவும் ஓகே தான். இல்லை கௌதம், இது நல்லா இல்லை.
அடி பாவி, அப்புறம் என்னத்துக்குடி என்கிட்ட கேட்குறா?
என்னமோ பண்ணி தொலை. சித்தப்பா வா சித்தப்பா, ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம், எனக்கு தலைவலி வந்துருச்சு.
கௌதம் கௌதம் இந்த ஒரே ஒரு தடவை கௌதம், இதுதான் லாஸ்ட் சரியா?
ஆமா அவளே லாஸ்ட்டு சொல்லிட்டேன்.
ம் ஓகே. இது எப்படி இருக்கு கௌதம்? ஓகே தானே?
இது நல்லாவா இருக்கு உனக்கு? சத்தியமாக அப்படியே வெறிக்கிற மாதிரி இருக்கு பஞ்சு மிட்டாய் கலரில். இந்த ஒயிட் கலரு பாவடையெல்லாம் உனக்கெல்லாம் செட் ஆகுமா? ஏதாவது அழுக்குப்பட்டுச்சுன்னா அப்படியே தெரியும். நல்லாவே இல்லை அன்பு, தயவு செஞ்சு வேற கலர் எடு. வேற கலர் உனக்கு மொதல் க்ரீன் வச்சு பார்த்தீல்ல, க்ரீன் கட்டி பார்த்தீல்ல, க்ரீனே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தவங்க தான் அடுத்தவங்களுக்கு தான் தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. உனக்கு தெரியாது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. அதனால நான் சொல்கிறேன், நீ அந்த க்ரீனே எடுத்துக்கோ. இது வெறிக்குது தெரியுமா? ஏன் சித்தப்பா?
அப்படியா கௌதம்? வெறிக்குதா? உனக்கு பிடிக்கலையா? அப்ப அப்போ ஓகே, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. அருவி எனக்கு தாண்டி பிடிச்சிருக்கு. இதே பில் போட்டுருவோண்டி. சூப்பரா இருக்குடி, இதே வச்சுக்கோண்டி, அழகா இருக்கு. நீ அதை வச்சுக்கோ, நான் இதை வச்சுக்கிறேன்.
ஆனால் உனக்கு மாதிரி திமிரு எகத்தாலும் சத்தியமாக அந்த உலகத்தில் யாருக்குமே இல்லடி. இவ்வளோ மோசமாக இருக்கா? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்குவேன்னு. சி.
வா கௌதம், தம்பிக்கு வேற எடுக்கணும், உனக்கு எடுக்கணும், அத்தைக்கு எடுக்கணும், மாமாக்கு எடுக்கணும். கிளம்பு போலாம். கௌதம் வேற யாருக்கு எடுக்கணும்?
உங்கள் அம்மாவுக்கு அப்பத்தாக்கெல்லாம் எடுக்கலையா?
ஐயோ ஃபர்ஸ்ட் அவங்க தான், அதையே மறந்துட்டேன் பானே. ஆமா கௌதம், எல்லாருக்குமே எடுக்கணும் தான். வா. என்னடி அப்படி பாக்குற? ஏண்டி கௌதம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் வேணாம் வேணான்னு தூக்கி எறிஞ்ச, அவன் எதை நல்லா இல்லைன்னு சொல்றானோ அதை எடுத்திருக்க. அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா? ஏண்டி இப்படி பண்ற? அவனுக்கும் பிடிச்சிருக்கணும், உனக்கும் பிடிச்சிருக்கணும், அந்த மாதிரி தானே எடுக்கணும். உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க.
கேட்டுக்க, குடும்ப புள்ள சொல்லுது, குடும்ப பெண்மணி குத்து விளக்கு கேட்டுக்கடி. நீயும் தான் இருக்கியே, எது நான் வேணாம் வேணும் அதை தான் எடுப்பேன்.
ஏய் உனக்கு தெரியாதடி, இவன் எது நல்லா இருக்குன்னு சொல்றானோ நாலு பேர் பார்க்குறவங்க நல்லா இல்லைன்றாங்கடி. இவன் எது நல்லா இல்லைன்னு சொல்கிறானோ அதை தான் மேக்ஸிமம் நாலு பேர் பார்க்குறவங்களுக்கு பிடிச்சே இருக்கு. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தானே தெரியும் இவன் சூஸ் பண்ணுறதெல்லாம் பெட் நல்லா இல்லைன்னு.
ஆமாம் ஆமாம், நானும் தான் உன்னை சூஸ் பண்ணி கட்டி வச்சிருக்கேன். என்ன செய்ய, நல்லா இல்லை, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் சூஸ் பண்ணுறது எதுவுமே தான் நல்லா இருக்க மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குது.
ஏய் இப்போ என்ன சொன்ன நீனே? சொன்னல. ஆள் மூஞ்சிய பாரு, ஓரா பேசிட்டு இருக்க உட்காந்துட்டு. எழுந்துரு முதல்ல. நல்லா ஜாமு ஜாமுன்னு எங்கே போனாலும் உட்காந்துட்டு நிம்மதியாக தீபாவளிக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியுதா? நல்லா கூட்டிட்டு வந்து நானும் இவ்வளோ வந்திருந்தா கூட ஃப்ரீயாக வந்திருப்போம்.
அதைத்தானே சார் சொன்னேன் நான், போயிட்டு வாங்க அப்படின்னு. கேட்டியா? நீ வந்தாதான்டா நான் ட்ரெஸ்ஸை எடுப்பேன், நீ செலக்ட் பண்ணாதான்டா நான் ட்ரெஸ்ஸை எடுப்பேன், நீ செலக்ட் பண்ணுறதாண்டா எனக்கு பிடிக்கும். ஆஹா ஓஹோ அப்படி இப்படி நான் அடிச்சு விட்டா பாரு, அங்கே ஏமாந்துட்டேன்டி நான்.
அங்கே ஏமாந்துட்டேன். அடே எழுந்து வாடா, லூசு பையன் மாதிரி பேசிக்கிட்டு கிடப்ப கிறுக்கு பயல, எழுந்து வாடா. இருக்கட்டு இருக்கட்டு சித்தப்பு, லூசு பைய கிறுக்கு பைய மாதிரி இருக்கா. நன்றி வணக்கம். சரி வாங்க போலாம்.
அத்தே நல்லா இருக்கியா? இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? சரியாயிருச்சா? எங்கத்தா மல்லிகா, என்னமோ போலதான் இருக்கு. எங்கிட்டு சரியா போகுது போ, என்னமோ போல இருக்குத்தா. சரி தே, உட்காரு தே, டீ போட்டு கொண்டு வரேன். பாவம் நீனு டீ இங்கேருந்து பவிட்ட கொடுத்துட்டு அங்கே ஆறி போய் தானே குடிப்பே. மே மாதிரியே உன் மவக்காரியும் பாசம் தா மல்லிகா. வந்த உடனே ஆறி போச்சு அப்பத்தா இரு அப்பத்தான்னு சூடு பண்ணி கொடுப்பா. அம்புட்டு பாசக்காரி உன் மகாக்காரியும் உன்னைய போலவே இருக்கா. ஆமாத்தே, அவ நல்ல பாசமாக தான் இருப்பா எப்பவுமே. அதான் அதான் அவளும் நல்ல பாசக்காரி தான். எங்கிட்ட அருவியவே காணும். அருவி மயன் என்னை பார்த்தா நல்ல சிரிப்பானா. அவன் ஞாபகமாக இருந்துச்சு, கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சு அவனை. சரி பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சே, போயிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஒரு எட்டி எட்டி பார்த்துட்டு வருவோன்ட்டு உடியாந்தேன். ஆமாம், பார்த்தே நாலு நாளாக இருக்கும். இங்கே பிள்ளைய தூக்கிட்டா பார்ப்போம். தே ஒரு அரை மணி நேரம் இருத்தே. அவங்க அம்மாக்காரி துணி எடுக்க போயிருக்கா அன்பு எல்லாரும். அதனால நான் இப்போ தாத்தி தூங்க போட்டேன். இப்போ நான் தூக்கிட்டு வந்தேன்னு இவே திருப்பி அவங்க அம்மாவை தேட ஆரம்பிப்பேன். நை நைன்ட்டே இருந்தேன். அவங்க அம்மா பக்கத்தில் இருந்தால் என் கூடவே தெரிவேன். அவங்க அம்மாவை காணும் அப்படின்னோன்னு நை நைன்ட்டு இருக்கிறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் பார்த்தியா. அதனால் இப்போ தாத்தி தூங்க போட்டு இடையில தூக்குனோம்னா நை நைன்னு திரும்ப அழுக ஆரம்பிச்சிரும். அதனால இப்போ வேண்டாம், நீ உட்காரு, நான் டீ போட்டு எடுத்தாரேன், அதுக்கப்புறம் தூக்கிட்டு வரேன் அவனை. அப்படியா? அதுவும் சரிதான். நீ எடுக்க போலையா தீபாவளிக்கு? உன் மவள்கிட்ட ஐநூறுரூவா கொடுக்கலாம்ட்டு இருக்கத்தா. தீபாவளிக்கு போவேல சொல்லு, உன் மவளுக்கு எடுத்து கொடு ட்ரெஸ்ஸு, ஏதோ என்னையால் முடிஞ்சது. உனக்கு இல்லை நாங்கள் எடுத்து கொடுக்கணும், நீ என்ன எனக்கு எடுத்து தரேங்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ நல்லா இருந்தால் போதும். நீ எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் எடுத்து தர வேணாம். சரியாத்தே? ஏன் நான் எடுத்து கொடுக்கக்கூடாது? எனக்கு ஆசைத்தா, நீ எம்புட்டு பண்ணுற எனக்கு. தீபாவளி நல்ல நாள் பெரிய நாளுக்கு நான் இதை கூட செய்யாமல் யாருக்கு செய்யறதுக்கு இருக்கிறேன்? வாங்க அவளுக்கிட்ட ஐநூறு, அருவி மயங்கிட்ட ஐநூறு, கௌதம் மயங்கிட்ட ஐநூறு கொடுக்கலாம்ட்டு இருக்கிறேன். அத்தை நீயே பாவம் த, இருக்க காலம் வரைக்கும் நீ காசை வச்சுக்கிட்டு நடமாடு. அதை விட்டுவிட்டு எங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்காத. எங்களுக்கெல்லாம் வேண்டாம் சரியா? நீ நல்லபடியாக நீ வச்சுட்டு செலவு பண்ணால் போதும் த. எங்ககிட்ட கொடுக்குறேன்னு நாங்கள் எதுவும் உங்கள் உனக்கு தாரமா? இல்லை எங்களால் தான் தரத்துக்க முடியுதா? வேண்டாம், நீ பத்திரமா வச்சுக்கிட்டு உனக்கு செலவுக்கு வச்சுக்கத்த, எங்களுக்கெல்லாம் கொடுக்காத. உனக்கு தீபாவளிக்கு நாங்கள் சேலை எடுத்து நல்லா தருவோம். ஐயோ ஆத்தா, யாரும் எனக்கு எதுவும் வேண்டாம், எடுக்க வேண்டாமா, யாரும் எடுக்காதீங்க. ஆமாம் சொல்லிவிட்டேன் இப்போவே. எவளாவது எடுத்தியே பிச்சு போடுவேன். இருக்க சேலையில கட்டத்துக்கு ஆள் இல்லை, இப்போ தான் சேலையாம் சேலை.